மாவுண்டு தேனுண்டு கோவுண்டு கொடியுண்டு மக்கட் சமதர்ம தோற்றமுண்டு என்று கண்ணதாசனால் புகழ்ந்து பாடப்பட்ட கொங்கு மாநகரில் இருந்து வரும் இந்த கொங்கு தமிழச்சியின் கனிவான வணக்கங்கள். தோக்க போறேன்னு தெரிஞ்சிருக்கும் எதிரணி நடுவர்களுக்கும். சூலூர்னாலே ஆர்விஎஸ் தான், ஆர்விஎஸ்னாலே நீ நம்ம தான் அப்படிங்கிற மாதிரி எல்லாருக்கும் என்னோட வணக்கம். நம்ம தான் செய்யறோம் இன்னைக்கு. நடுவரே, தெரியாம கேட்கிறேன், பையன் வந்தான் என்ன சொன்னா? வயல்வெளி காலத்துல நேரத்தை குறைக்கிறோம், நேரத்தை குறைக்கிறோம், நம்ம தான் அப்படிங்கிற விசிலே காமிச்சிட்டோம். போதும்டா தம்பி, நன்றிடா. நடுவர் அவர்களே, தெரியாம கேட்கிறேன், பையன் வந்தா வெள்ளையும் சொல்லையுமா வந்துட்டு என்ன சொன்னா, வயல்வெளி காலத்துல நாட்டு நட்டீங்க, புடிச்சீங்க, நேரத்தை மிச்சப்படுத்தி கொடுத்தான். தம்பி ஒத்துக்கிறேன், நீ நேரத்தை எங்களுக்கெல்லாம் மிச்சப்படுத்தி கொடுத்தீங்க. வாட்ஸ்அப் காலத்துல டெக்னாலஜி எல்லாம் வளர்ந்துச்சு. 365 நாள், 100 நாள் பிக் பாஸ் சோழ போயிடு தம்பி. 365 நாட்கள் இருக்குது நடுவர் அவர்களே. அதுல 100 நாள் பிக் பாஸ் ஷோல தான் இங்க பாதி பேர் பார்த்துட்டு இருக்கான். யாரு டைட்டில் வின்னர் அப்படிங்கிற சுச்சுவேஷன்ல போயிட்டு இருக்கிற இந்த காலத்துல வாட்ஸ்அப் வாட்ஸ்அப்னு இருக்கீங்க நடுவர்களே. அதெல்லாம் விட்டுருங்க. லெட்டர் தூது அனுப்புறேன் தூது அனுப்புறேங்கிறேன். எனக்கு தூது அனுப்புனா எங்க காதல் எப்படி இருந்துச்சு தெரியுமா உங்களுக்கெல்லாம்? வந்துட்டீங்க காதலை பத்தி பேசுறதுக்கு. வயல்வெளி காலத்துல எத்தனை காதல் இருந்தாலும் அப்படியே திருவிழால வரும் பொழுது அத்தை புள்ள ஓரமா தாவணி போட்டுட்டு இருக்கீல, முறை பொண்ணு பாப்பாளா மாட்டாளா, அம்மா பக்கத்துல இருக்காங்க, சித்தி பக்கத்துல இருக்காங்க, பெரியப்பா பக்கத்துல இருக்காங்கன்னு பார்த்து சைட் அடிச்சு காதலை கடைசி வரைக்கும் சொல்ல மாட்டேன் நடுவர் அவர்களே. ஆனா அத்தை பிள்ளைனாலும் மாமா மைனாலும் ஒரு காதல் மனசோரத்துல இருக்கும், என்னதான் இருக்கும் நடுவர் அவர்களே. அது இவர்களுக்கெல்லாம் எங்க நடுவர் அவர்களே புரிய போகுது. வாட்ஸ்அப் காலத்துல சேட் பண்றாங்க, டிக்கு டிக்கு டிக்குன்னு போறான். அந்த புள்ள என்ன பண்ணுது, எத்தனை பேர்த்து கூட பேசுன்னு அதுக்கும் தெரியாது. இவன் யார் யார் கூட பேசுறாங்க இவனுக்கும் தெரியாது. இப்படியே போயிட்டு இருக்கு நடுவர்களே. ஒண்ணு வேண்டாம் நடுவர்களே, எங்களோட காதல் என் முறை பையனை நான் பார்த்தேன் வெக்கத்துல போயிடுவேன், அப்படியே அப்படியே போயிடுவேன், அவ்வளவுதான். நம்ம முறை பையன் இருக்கா அப்படின்னு பார்த்துட்டு போயிடுவேன். அவனுக்கு ஏதோ வந்து 19 கிட்ஸ் 30 வயசுல எங்க ஊர்ல பார்த்து ஒரு பிள்ளைய பிடிச்சி கல்யாணம் பண்ணி வச்சிருப்பாங்க. ஆனாலும் நாங்க பார்த்துக்கோம் நடுவர்களே.
என்னங்க சொல்றீங்க? 90s கிட்ஸ்க்கு கல்யாணம் ஆயிடுச்சா? இல்ல நீங்க மெதுவா காதல் பண்ணி இன்னும் கொஞ்ச நாள்ல கல்யாணம் பண்ணிடுவீங்களா?
நடுவர் அவர்களே, நடுவர் அவர்களே, 90s develop ஆயிட்டு வரும். இப்பதான் நாங்க இன்ஸ்டாகிராம் வரைக்கும் வந்திருக்கிறோம், முடிச்சுட்டாதீங்க எங்களை. நடுவர் அவர்களே, அப்படி இருந்துச்சு இன்னைக்கு எங்க காதல். இவங்க காதல் எப்படி இருக்கு தெரியுமா நடுவர் அவர்கள்? போன் போச்சுன்னா லவ் போச்சு. ஒண்ணும் இல்லை நடுவர் அவர்களே, என் பையன் ஒருத்தன் தெரிஞ்ச ஸ்டூடெண்ட் ஒரு பையன் நடுவர் அவர்கள் பிரேக்கப்னு இருந்தான். சரி கிளாஸ் எடுக்காம அழுதுட்டு இருக்கிறானே, சரி நாங்க செமினார் கொடுத்ததுக்கு அழுகிறானோன்னு பையன் நினைச்சிட்டேன். பையன் உருகி உருகி மெசேஜ் பண்ணியிருக்கானுங்க. கடைசியில் அது ஃபேக் ஐடியா போயிடுச்சுங்க. எப்படி நடுவர் அவர்களே இருக்கும்?
மனுஷங்க நாங்களே என்னைக்காச்சும் ஃபேக்கா இருந்திருக்கிறோமா? சொல்லுங்க, உண்மையை ஒத்துங்க நடுவர் அவர்களே. கல்லூரி முதல்வருக்கு ஒரு சின்ன வேண்டுகோள். நீங்க திருப்பூர்ல போய் மொட்டை மாடியில சாப்பிட்றப்போ வாட்ஸ்அப்போட இருந்ததுக்கு எங்க ஊர் வயல்வெளி காலத்துக்கு வாங்க நடுவர். இன்னைக்கு உள்ள நடுவர், இன்னைக்கு எங்க வீட்டுக்கு வாங்க நடுவர் அவர்களே. சுத்தியும் காடு, சந்தைக்கு போற வேலையில பீக்கங்க புடலங்க நாங்களே ஓடுறோம், நாங்களே எடுக்கிறோம், நாங்க சாப்பிட்றோம், பக்கத்துல இருக்கிறோம், கூடி இருக்கிறோம் நடுவர் அவர்களே. சித்தப்பா வீடு பக்கத்துல, பெரியப்பா வீடு எதிர்த்தாப்புல இருக்கு, பங்காளி வீடு சைடுல இருக்குது. நோம்பி நொடினா எல்லாரும் வர்றோம், எல்லாரும் கறி சோறு எடுக்கிறோம், சாப்பிட்றோம். கோயம்புத்தூருக்கு வாங்க போங்கோம்போ. என்னது விருந்தோம்பலுக்கு பஞ்சமில்ல நடுவர் அவர்களே. அறுசுவை உணவு கொடுத்தே வழி அனுப்பி வைக்கிற எங்களோட வயல்வெளி காலம் தான் நடுவர் அவர்களே பெருசு. அதை விட்டுட்டு வாட்ஸ்அப் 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 என்ன நடுவர் அவர்களே வாட்ஸ்அப் போல? டேய் தம்பி பாப்பாங்க, உண்மையை சொல்லுங்க, வாட்ஸ்அப்ல நோட்ஸ் எழுதி விட்டா திட்டிட்டு தானடா நீ நோட்ஸ் எழுதுற? நடுவர் அவர்களே, வாட்ஸ்அப் எங்களுக்கு எப்ப தெரியுமா புனிதமா இருந்துச்சு? பேசாத பொண்ணு, பிரேக்கப் ஆன பொண்ணும் ஹாய் அப்படின்னு அனுப்பும் பொழுது புனிதமா இருந்துச்சு. கிளாஸ் இன்சார்ஜோ ஹெச்ஓடியோ பிரின்சிபலோ எல்லாரும் time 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 notes writing notes writing அப்படின்னா எவன்டா வாட்ஸ்அப்பை கண்டுபிடிச்சான் அப்படிங்கிற மாதிரி இருக்கு நடுவர் அவர்களே. இதெல்லாம் விட்டுருங்க நடுவர் அவர்களே. நாங்க படிக்கல எப்படி இருந்துச்சு தெரியுமா? வாத்தியார் கூட்டம், வாத்தியார் இப்படி வருவார், நான் பம்பிட்டு போவேன். கணக்கு வாத்தியார் பார்த்தனே, ரோஹிணி எந்திரி, ரோஹிணி எந்திரிம்பார். எனக்கு ஒரு பயம், இந்த மனுஷனுக்கு ஏன்டா என் பேர் மட்டும் ஞாபகம் இருக்குன்னு. இப்படி எல்லாம் கொடுமையா இருந்துச்சு நடுவர்களே. இன்னைக்கு அப்படி கிடையாது. வாத்தியார் இப்படி போவார், ஆஹா வந்துட்டாரா வாட்ஸ்அப் வாத்தியாரே அப்படிம்பாரு நடுவர் அவர்களே. இதோட ஹைலைட் என்ன தெரியுமா? நாங்களும் லீவ் வந்து நிம்மதியை போட்டு நடுவர்களே. இன்னைக்கு எங்கேயாச்சும் நிம்மதியா லீவ் போட முடியாதா தம்பி? வெளியே பொண்ணுங்க கூட போறீங்க வர்றீங்க, வாட்ஸ்அப்ல ஒரு ஸ்டோரி போட்டு இப்ப இருக்கிற மேம் எல்லாம் வாட்ஸ்அப்ல இருக்கிறாங்க, இன்ஸ்டாகிராம்ல வேற வந்துடுறாங்க. ஸ்டோரியை பார்த்து வச்சிடுறது. நேற்று எங்க போன சொல்லு, ஹெச்ஓடி கிட்ட நீ இன்ஃபார்ம் பண்ணு, பிரின்சிபல் கிட்ட இன்ஃபார்ம் பண்ணியா? நடுவர்கள் அதுல எங்க பிரின்சிபலா ரொம்ப நல்லவர். காலேஜ் படிக்கலிஞ்சு வேலை செய்யற பிரின்சிபலை சொல்ல நடுவர்களே, குறிப்பிடத்தக்க விஷயம். காலேஜ் படிக்கையிலிருந்து இப்ப வரைக்கும் எல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா வாட்ஸ்அப்லயே அனுப்புவாங்க நடுவர் அவர்களே. ஏன் நடுவர் அவர்களே இப்படி எல்லாம் வாட்ஸ்அப்பை கொடுமைப்படுத்துறீங்க? காதலுக்காக இருந்ததெல்லாம் போய் அப்படி இருக்குது. இந்த வயல்வெளி காலத்துல பாருங்க, நிம்மதியா இருந்தது, எந்த பிரச்சனையுமே கிடையாது. ஒரு நல்ல வாழ்க்கை எங்க கிட்ட இருந்துச்சு. ஆரோக்கியத்துக்கு வருவோம், இதெல்லாம் ரெண்டாவது. ஆரோக்கியம் எங்க கிட்ட எப்படி எல்லாம் இருந்துச்சு? வயல்வெளி காலத்துல முன்னேற்றம் இல்லாம இருக்கலாம், சின்ன சின்ன முன்னேற்றங்கள் இருந்துச்சு. ஆனா ஆரோக்கியத்துக்கு பஞ்சம் கிடையாதுங்க. ஆத்தா வைத்தியம் பார்த்துட்டு இருக்கு சாலையில, அப்பா வருவார், அம்மாச்சி வருவாங்க, அம்மா வருவாங்க அப்படின்னு சொல்லி எல்லாரும் எங்களை பார்த்துட்டு இருந்தாங்க. தலைவலிக்கு மாத்திரை சாப்பிட்ட காலமெல்லாம் கிடையாது எங்க காலம். தலைவலினா ஆத்தா மடியிலையோ அம்மா மடியிலையோ படுத்துட்டு தைலம் தேய்ச்சிடுவாங்க. அப்படி இருந்துச்சு எங்களோட ஆரோக்கியம். இன்னைக்கு அப்படி கிடையாது. உனக்கு தலைவலினா போய் ஒரு மாத்திரையை சாப்பிட்டு அப்படியே போயிட்டு இருக்கீங்க நடுவர் அவர்களே. முத்த வாட்ஸ்அப் காலத்துல போன்லயும் நிறைய விஷயங்கள் இருக்கு. இன்னைக்கு அந்த உறவுகள் எல்லாம் இணைக்குதுன்னு சொல்றீங்களே, தெரியாம கேக்குற. இன்னைக்கு இருக்கக்கூடிய எத்தனை உறவுகள் தூரத்துல இருக்கோம், வெளிநாட்டுல இருக்கோம், வெளிநாட்டுல இருந்தாலும் வீடியோ கால் பேசுறேன்னு சொல்றீங்களே நடுவர் அவர்களே. ஒரே ஒரு விஷயத்த நோட் பண்ணி பாருங்க. அம்மா இங்க இருக்காங்க, புள்ள வெளிநாட்டுல இருக்கான், முத்தத்தை கொடுக்குறான் அம்மாக்கு. முத்தத்தை வந்து அம்மா பெறவில்லை, அலைபேசி தான் வாங்கிக் கொள்கிறது. சற்று சிந்திக்கவும் நடுவர் அவர்களே. மருத்துவமனைகள் அன்னைக்கு குறைவாக இருந்தது, இன்னைக்கு மிகவும் அதிகமாக இருக்கு. எத்தனை ஹாஸ்பிட்டல், ஏன் ஹாஸ்பிட்டல், எதுக்கு ஹாஸ்பிட்டல் தெரியாம வீதிக்கு ஒரு ஹாஸ்பிட்டல் மாதிரி அப்படின்னு சொல்லி கட்டி விட்டே சுத்திட்டு இருக்காங்க நடுவர்களே. இதெல்லாம் எப்படி நடுவர்களே ஏற்றுக்கொள்ள விஷயமா இருக்கு? வாட்ஸ்அப் முன்னேறிடுச்சு முன்னேறிடுச்சுன்னு சொல்றீங்க நடுவர்களே. இன்னைக்கு இங்க இருக்கிற எல்லாருமே வந்து 2K கிட்ட இருக்கு. உனக்கு லவ் லெட்டர் தெரியுமான்னு கேட்டே உனக்கு ஒன்றும் தெரியாது. ஆனா விட்டுருங்க, பின்னாடி விட்டுருங்க, அப்படியே முன்னாடி ரோக்காங்க. நம்ம செக்ரட்டரி மேமே, ஹெச்ஓடி மேமே, பிரின்சிபல் சார்ட்ல அப்படியே வாங்க. எத்தனை லெட்டர்ஸ் இருக்குன்னு பாருங்க. அத்தனை கடிதங்கள் இங்க இருக்கும். அத்தனை கடிதங்களையும் நம்ம எப்படி வச்சிருந்தோம் அப்படின்னா பொக்கிஷமாக வச்சிருந்தோம். இன்னைக்கும் சொல்றேன், எங்க வாத்தியார் கொடுத்த வேணாம், நான் இன்னும் வச்சிட்டு இருக்கேன். முதல் முதல்ல எனக்கு பிடி மிஸ் கொடுத்த வாட்ச் இருக்கு, சோசியல் சார் கொடுத்த ஒரு சின்ன டேக் இருக்கு. இத்தனை நினைவுகளும் எங்க கிட்ட இருக்கு. ஆனா உங்களோட வாட்ஸ்அப் காலத்துல நினைவுகள் எல்லாமே வாட்ஸ்அப் அப்டேட் பண்றப்ப அப்டேட்டுங்கிற பேர்ல போயிடும். போன் மிச்சம் ஆயிடுச்சுன்னா கோவிந்தா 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 மூணு கோவிந்தா ராம போட்டு போக வேண்டியதான் நடுவர் அவர்களே. வாட்ஸ்அப் காலத்துல சொல்லுவாங்க, என்ன முன்னேற்ற வாழ்க்கைக்கு அப்படிம்பாங்க. என்ன நடுவர் அவர்களே முன்னேற்றம்? வயல்வெளி காலத்துல பாதுகாப்பு இருந்துச்சு, அத்தனையும் இருந்துச்சு. இன்னைக்கு எங்க பாதுகாப்பு இருக்குது? எங்க பார்த்தாலும் பிரச்சனை. காலேஜ் புள்ள வந்துச்சா போச்சா புடிச்சிச்சா அத்தனை ஒரு பயம் வந்து பெற்றோர்கள் மனசுல இருந்துச்சு. ஆனா வயல்வெளி காலத்துல அங்க எந்த பிரச்சனையுமே கிடையாது நடுவர் அவர்களே. வயல்வெளி காலத்துல வாழ்ந்த நாங்கள் எல்லோரும் இன்று ஆரோக்கியமாக இருக்கிறோம், நல்ல பதவிகளில் இருக்கிறோம். இன்னைக்கு நோட்ஸ் எல்லாம் வேணா நீங்களா வாட்ஸ்அப்பை பார்த்து ஏஐ கிட்ட கேட்டிருக்கீங்கன்னா அப்படி கிடையாது. பல மேடைகள், நூற்றுக்கணக்கான மேடைகள் ஏறும் பொழுதும் எனக்கு வந்து வழிகாட்டியாக இருந்தது என்னுடைய புத்தகங்களும் என்னுடைய ஆசிரியர்கள் மட்டும்தான். எனக்கு வாட்ஸ்அப் வரல, ஏஐ வரல, இன்ஸ்டாகிராம் வரல, யூடியூப் வீடியோ எதுவுமே வர கிடையாது. எனக்கு வழிகாட்டியவர்கள் என்னுடைய ஆசிரியர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. நடுவர் அவர்களே, இதை முக்கியமாக நீங்கள் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். அப்பேற்பட்ட ஆசிரியர்கள் மீது ஒரு மதிப்பு எல்லாமே இருந்தது வயல்வெளி காலத்தில் மட்டும்தான். நடுவர் அவர்களே, இன்றும் சொல்கிறேன், இளைஞர்களுடைய முன்னேற்றத்திற்கு காரணமாக அமைவது வயல்வெளி காலம் மட்டும்தான். ஏன்னா நம்மளோட அப்பா அம்மா, நீ 2K கிட்ட இருக்கலாம், ஆனால் உன்னுடைய பெற்றோர்கள் 18 கிட்டோ 19 கிட்டோ அவர்கள் எப்படி வாழ்ந்தார்கள் என்றால் வயல்வெளிகளில் கஷ்டப்பட்டு வாழ்ந்துதான் இன்னைக்கு ஒன்று ஆர்எஸ் காலேஜ் படிக்க வச்சிருக்காங்க. அதை ஃபர்ஸ்ட் நீங்க புரிஞ்சுக்கணும் நடுவர் அவர்களே.
கடைசியாக ஒரே ஒரு கருத்து. வாட்ஸ்அப், இன்ஸ்டாகிராம், யூடியூப், FB எத்தனை இணையதளங்கள் இருந்தாலும் நீ எத்தனை மனிதர்களை சந்திக்கின்றாய், அத்தனை அறிவுகளை நீ பெறுகின்றாய் என்பதுதான் முக்கியம். ஏஐ உனக்கு எத்தனை வேணாலும் சொல்லிக் கொடுக்கலாம். உனக்கு கணக்கு வாத்தியார் பக்கத்துல உட்கார வச்சு மண்டையில நங்கு நங்குன்னு கொட்டி கொடுத்த பாடம் தான் உனக்கு இங்க வர வச்சிருக்கு நடுவர் அவர்களே. அதையும் எல்லாருமே மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். இறுதியாக ஒன்றே ஒன்றை மட்டும் சொல்லி முடித்துக் கொள்கிறேன். வாட்ஸ்அப் காலத்தில் மனிதர்கள் வசிக்கிறார்கள், வயல்வெளி காலத்தில் மனிதர்கள் வாழ்கிறார்கள். வாழ்கிறோம் என்பதற்கும் வசிக்கிறோம் என்பதற்கும் வேறுபாடுகள் உள்ளதே. நடுவர் அவர்களே, நேரம் இருக்கும் பொழுது தோட்டத்து பக்கம் வந்துட்டு போங்க. விருந்தோம்பல் பெருசா பண்ணிடலாம். முதல்வர் அவர்களுக்கும் எல்லாருக்கும் நன்றி, வணக்கம்.